Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளிக்கிழமை பூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. வியாழக்கிழமை பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போவுமே புளி சபீனா போட்டு ஆர்ஓ வாட்டரில் வாஷ் பண்ணுவேன். தேய்க்கும் போதே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இது நம்மளுக்கு ஒரு வாரம் இல்லை 10 டேஸ் ஆனாலும் சரி சூப்பராக இருக்கும். வாஷ் பண்ண உடனே ஒரு வெள்ளை துணி போட்டு தொடச்சி வச்சுருங்க. நம்ம வார வாரம் க்ளீன் பண்ணும்போது பூஜை சாமான் தேய்க்கணும்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒர்க்காக இருக்கும். நேற்றே வந்து பூ வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாரு. எல்லாமே எடுத்து அந்த நேரத்தில் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எப்போவுமே காலையில் நம்மளுக்கு வந்து நிறைய ஒர்க்கு பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வியாழக்கிழமையே ஒரு சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் முடித்து வச்சுப்பேன். காலையில் எழுந்தோடனே சாமி கும்பிட்டுட்டு இந்த டேவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போவுமே காலையில் எழுந்தோடனே நம்ம யாரை நினைக்கிறோமோ இல்லையோ கடவுளை நினச்சி பாருங்கள், நல்லாவே இருக்கும். எப்போவுமே பின்னாடி டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மெயின் டோரே ஓப்பன் பண்ணணும். அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல, யாரோ சொன்னாங்க. அதுலேருந்து நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்னடா இவ்வளோ வெளிச்சமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. காலையில் எனக்கு முன்னாடியே சூரிய பகவான் நல்லா பிரகாசமாக வந்துட்டு இருந்தார். கோலம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டேன். கோலம் போடும்போதே நம்ம வந்து அதை ரசிச்சுக்கணும். ஏன்னா வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே கையில் கலைச்சி கொடுத்துருவாங்க. அது என்னன்னே தெரில, என்னோடய கோலத்தை கலைக்கிறதுல அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். கோலம் போடும்போதே நம்மளுக்கு பல யோசனை. அதில் ஒரு யோசனை வந்து சமையல் பண்ணுறது, என்ன இன்றைக்கி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார், கேரட் பீட்ரூட் பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எனர்ஜி எடுத்துட்டா தானே, ஒரு காஃபி குடித்தா தான் நம்மளுக்கு சமையல் பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டே வரும். காஃபி குடிச்சிட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சமையல் வேலையே என்னமோ 1 ஹவர் மிஞ்சி மிஞ்சி போனால் 1.5 ஹவர்ஸில் நம்மளுக்கு கிச்சன் ஒர்க்கே முடிஞ்சிடும். எனக்கு வந்து கேரட் பீட்ரூட் இது போல் சின்ன சின்னதாக தேங்காய் போட்டு நறுக்கி பொரியல் பண்ணால் பிடிக்கும். அவருக்கு வந்து சீவி பண்ணால் பிடிக்கும். ஒரு நாள் அப்படி செஞ்சு கொடுப்பேன், ஒரு நாள் எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு மினி இட்லி தான் எல்லாமே பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இன்னமும் இவங்க கிளம்பிட்ட பிறகு நம்ம ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களை அனுப்பிச்சிட்ட பிறகு தான் நம்மளுக்கு பெரிய வேலையே இருக்கும். இப்படி இருக்கிற கிச்சனை நம்ம அழகாக மாற்றணும். ஃபுல்லாக தொடச்சிட்டு பச்சரிசி மாவில் கோலம் போட்டேன். எப்போவுமே வந்து நான் பச்சரிசி மாவில் ஸ்டோரேஜ்லாம் பண்ணி வச்சுக்க மாட்டேன். தேவையான அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன்.
எப்போவுமே வந்து நம்மளுக்கு கிச்சனில் இது போல் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இன்றைக்கி ஒரு நாள் தான் அது போல் இருக்கும். ஏன்னா வந்து நாளைக்கு சமையல் பண்ணும்போது கேஸே வேறு லெவலில் இருக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு நாள் நல்லா எவ்வளோ எவ்வளோ பார்க்க முடியுமோ அவ்வளோ நேரம் கிச்சனை பார்த்து ரசிச்சுக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமா தான் பூஜை வேலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். என்னதான் நம்ம வெளியே கோலம் போட்டாலும் சரி, போர்ட்டிக்கோவில் ஒரு சின்னதாக கோலம் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அதுவும் பச்சரிசி மாவில் கோலம் போட்டால் தான் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமைன்ற ஃபீலிங்கே வரும். ஆனால் இந்த கோலத்தை வந்து இன்றைக்கி ஃபுல்லாக கலைக்காமல் பார்த்துக்கணும். அதில் தான் இருக்குது. யாருன்னா மெரிச்சிட்டாங்கன்னா எங்கள் வீட்டில் சண்டையே வரும். ஏன்னா வந்து நம்ம திடீர்னு சடனாக வாரத்துக்கு ஒரு நாள் போடுறோம், அவங்களுக்கும் வந்து பார்க்காம திடீர்னு மெரிச்சிருவாங்க. அதனால் நல்லா கொஞ்சம் பெருசாகவே போட்டு விட்டுருவேன். என்ன தான் பெயிண்டில் போட்டாலும் சரி, பச்சரிசி மாவில் கொஞ்சம் வாசப்படியில் போட்டால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். மஞ்சத்தூள் எப்போவுமே நான் ஒரு கொஞ்சம் வாசனை பொடி, அதுக்கப்புறம் பன்னீர் கலந்து தான் நான் வைப்பேன். இந்த வாசனை பொடி வீடியோ வந்து இன்னொரு நாள் நான் அப்லோட் பண்ணுறேன். நேற்றே வந்து குங்குமஞ்சாலாக வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு ஒர்க்கு ஃப்ரீயாக இருந்திருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டேன், சரி மார்னிங்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணி முடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒர்க்கே ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அந்த டைம் மட்டும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா இன்னுமே இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரியே இருக்கும். நான் அப்படி தான் காலையில் வந்து எல்லாருமே தூங்கும் பொழுது நம்ம எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அமைதியாக சாமி பாட்டு கேட்டுகிட்டே பூஜை பண்ணும்போது அதோட வந்து திருப்தியே வந்து வேறு லெவல் தான். அந்த டைம் மட்டும் மிஸ் பண்ணிட்டோம், அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து டைமே வந்து ரொம்ப நேரம் போகிற மாதிரி இருக்கும். கடவுளுக்குன்னு நம்ம சில நேரம் ஒதுக்குறோம். அந்த டைமில் வந்து நம்ம யாரையும் டென்ஷன் பண்ணாமல் நம்ம சாமி பாட்டு கேட்டுகிட்டே அமைதியாக பூஜை பண்ணால் தான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். அது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணிட்டா ஓகே, அது இல்லைன்னா எல்லாரையும் அமுச்சிட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக பண்ணால் தான் நம்மளுக்கு பூஜை பண்ணுற திருப்தியே வரும். நான் அப்படி தான் எப்போவுமே வந்து சாமிக்குன்னு நேரம் ஒதுக்குறப்போ எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு யோசிக்க மாட்டேன். கடவுள் மேலே சாமி பாட்டு கேட்டுக்கிட்டே வந்து பூஜை ஒர்க்கு பார்த்து முடிச்சிருவேன். அதுவும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் வந்து செய்யவும் மாட்டேன். நல்லா பொறுமையாக எனக்கு எப்படி எப்படி பண்ணணும், என்னோடய முறையில் எனக்கு இதெல்லாம் கடவுளுக்கு வைக்கணும், எனக்கு இப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணணும், இப்படியெல்லாம் பண்ணணும்னு எப்படி தோணுதோ அப்படி தான் நான் வந்து பூஜையை பண்ணுவேன். இவங்க சொல்லுவாங்க அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து தோணுனா மட்டும்தான் நான் அதை செய்வேன். எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு இப்போ பூஜை பாத்திரம் அங்கங்கே எங்கே வைக்கணுமோ வச்சுட்டு திரியெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுட்டேன். எங்கள் தோட்டத்தில் எப்போவுமே வந்து எங்களுக்கு பூ வந்து நல்லா கிடைக்கும். அதுவும் நம்ம தண்ணி ஊற்றி வளர்த்த பூவை வந்து சாமிக்கு வைக்கும்போது ரொம்ப ஆசையாகவே இருக்கும். துளசி அலரி எல்லாமே வந்து எங்கள் செடியிலேருந்து தான் பூத்தது. மல்லிகைப்பூ சாமந்திலாம் மாமா வாங்கிட்டு வந்திருந்தார்.
வாசப்படியில் எப்போவுமே வந்து குங்கும மஞ்சள் வச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை ரூம் ரெடி பண்ணுவேன். நம்ம எப்போவுமே நிலைவாசப்படிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்மளோட குல தெய்வமே நிலைவாசப்படியில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னமோ கண்டிப்பாக உண்மைதான். நான் எப்போ பூஜை பண்ணாலும் சரி பல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சத்தம் வந்து இல்லைனா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அந்த சத்தத்தை வந்து காலையில் வந்து கேட்கும் போதும் சரி, பகல்லையும் சரி, கண்டிப்பாக அந்த வாசப்படி மேலேயே வந்து அந்த பல்லி இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து நான் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக தான் நினைக்கிறேன். ஒரு நாள் பார்க்கலனாலும் சரி ஒரு மாதிரியாகவே எனக்கு வந்து கஷ்டமாகவே போகும் அந்த நாள். உரலில் பூவெல்லாம் சேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இலைலாம் வச்சு பார்த்தேன். கொஞ்சம் அழகாக தான் இருந்தது. நம்ம எப்போவுமே டெய்லி பூ சேஞ்ச் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. வாரத்துக்கு 2 நாளும் 3 நாளும் வந்து சேஞ்ச் பண்ணாலே போதும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உங்களுக்கே தெரியும் அது வாடி போயிருந்ததுன்னா உடனே வந்து 2 டேஸ்க்கு ஒன் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமா பூஜை ரூமில் இருக்கிற சாமி படத்துக்கெல்லாம் பூ போட ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போவுமே மல்லிகைப்பூ வந்து வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக வாங்கிட்டு வருவார். அது வந்து சாமிக்கு வைக்கும்போது பூஜை ரூமே வந்து ரொம்ப அழகாகவே இருக்கும். எனக்கும் வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஸ்மெல்லாக நம்மளுக்கே அது ஒரு ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். நான் எப்போவுமே குலதெய்வத்துக்கு தண்ணியில் ஏலக்காய் பொடி கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம் கலந்து தான் நான் வைப்பேன். பிள்ளையாரப்பாக்கு இன்றைக்கி பாலில் தேன் கலந்து பிரசாதமாக வச்சுட்டேன். எப்போவுமே நம்ம பூஜை பண்ணும்போது என்னென்ன யோசனையோ அப்படிலாம் பண்ணிகிட்ருக்கக்கூடாது. கடவுளை மட்டும்தான் நம்ம முழுக்க முழுக்க நினைக்கணும். எப்போவுமே வந்து அவருக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான் நம்ம பூஜையே பண்ணுறோம். இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் எப்போவுமே வந்து பூஜை பண்ணணும். எந்த ஒரு விஷயமும் சரி, அவங்க ஒரு நம்மளுக்கு சந்தோஷம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்களா அது கூட வந்து நம்மளுக்கு தாங்குகிற சக்தி வந்து கடவுள் தான் கொடுப்பாரு. அந்த நமக்கு அந்த கடவுளோட நம்பிக்கையிலே முயற்சி பண்ணால் போதும், அந்த விஷயத்துலேருந்து கண்டிப்பாக வெளியே வந்துடலாம். சந்தோஷமோ கஷ்டமோ எதுவும் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம கூட இருக்க போகிறது கிடையாது. கடவுள் நம்பிக்கை மட்டும்தான் நிரந்தரம். எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் கடவுள் நம்பிக்கையோட எல்லா விஷயத்தையுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு சக்ஸஸில் தான் முடியும். நான் எப்போவுமே கடவுள்கிட்ட வேண்டுற ஒரே விஷயம், நல்லா பூஜை பண்ணணும், மனசார எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோடய திருப்திக்காக பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பேன். ஏன்னா சில டைம்லாம் வந்து என்னால் பூஜையும் பண்ண முடியாது, கோயிலுக்கு கூட போக முடியாது. அது போல் நாட்களெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வந்து நெகட்டிவாகவே நான் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பூஜை பண்ணி கோயிலுக்கு போகும்போது நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த எனர்ஜி இருந்தாலே போதும், அந்த முயற்சி பண்ணால் எல்லாமே நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் தான். எந்த ஒரு விஷயமும் நிரந்தரம் இல்லைன்னு மட்டும் நம்ம மனசில் நினச்சிட்டா போதும்.
எல்லாமே லைஃபே வந்து சூப்பராக சேஞ்ச் ஆகிடும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜை இப்படி தான் நான் திருப்திகரமாக வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். எப்போவுமே சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பூஜை ரூமில் அமைதியாக வந்து உட்காந்து கடவுள்கிட்ட நம்மளுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து நன்றி சொல்லி பாருங்கள். இதுவே வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து நம்ம வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக மாற்றும். ஏன்னா ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா நம்ம ரொம்ப கஷ்டமாக இருந்திருப்போம். அந்த அளவுலேருந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணி கண்டிப்பாக கூப்பிட்டு வர்றது கடவுளோட நம்பிக்கை தான். எல்லா விஷயத்தையும் சரி, யார்கிட்டயுமே ஷேர் பண்ணாமல் கடவுள்கிட்ட மட்டும் ஷேர் பண்ணி பாருங்கள், சூப்பராக மாறிடும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.